சோத்தை போட்டு கடை வாங்கி படிக்க வைக்கிற பேரண்ட்ஸ்க்காகவாச்சும் நல்லா படிச்சு பாஸ் பண்ணி நல்லா வேலைக்கு போயிட்டு அவங்கள காப்பாத்தணுமேன்னு சொல்லிட்டு ஒரு பொறுப்புமே இல்லாம இருக்கிற ஒரு சில டூ கே கிட்ஸ் இந்த மாதிரி பைக் எடுத்துட்டு ரேஸ் போறேன்னு சொல்லிட்டு போயிட்டு காவாய்க்குள்ளேயே கம்மாய்க்குள்ளே சோத்துலயே போய் முட்டிக்கிட்டு அவனுங்க போய் சேர்ந்திருந்தா கூட நம்ம யாரும் கவலைப்பட்டிருக்க மாட்டோம். ஆனா கஷ்டப்பட்டு முன்னேறி கல்யாணத்தை முடிச்சு குழந்தை குட்டின்னு பெத்து அவங்களுக்காக கடை வாங்கி தொழிலை பண்ணி தொழிலை டெவலப் பண்ணி நாற்பது பேர்த்துக்கு வேலை கொடுத்து ஒரு சமுதாயத்துல குடும்ப குட்டியோட சந்தோஷமா வாழ்றதுக்காக ஒரு குடும்பஸ்தை எவ்வளவு கஷ்டப்படுறான் தெரியுமா? அப்படிப்பட்ட ஒரு குடும்பஸ்தனா இருந்தா இந்த குமரன் அவர்களை வந்து செவனேன்னு போய்கிட்டு இருந்தா இந்த அண்ணனா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பொறுப்பே இல்லாத அந்த ரெண்டு தற்குறி புள்ளைங்க பயலுக இப்படி வந்து பைக் ஏத்தி அநியாயமா உயிரை பறிச்சிருக்காங்க. அதுதான் கொடுமையிலும் கொடுமை. மக்களை, சென்னை ராயப்பேட்டையில ரெண்டு நாளைக்கு முன்னாடி செவனேன்னு கடை வேலையை முடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருந்த ஒரு அண்ணனை ஆப்போசிட்ல கொழுப்பு எடுத்து போயிட்டு காஸ்ட்லி பைக்ல ரேஸ் ஓட்டிட்டு வந்த ரெண்டு பிள்ளைங்க அவங்க வேகமா வந்து அந்த அண்ணன் மேல மோதி தக்காளி இவனுங்க போய் சேர்ந்தாலும் பரவாயில்ல சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனா ஒரு குடும்பஸ்தனோட உயிரை பறிச்சிருக்கானுங்க. இந்த சம்பவம் தான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் கொள்ள காண்டாக்கி இருக்கு. இனிமேல் ஸ்கூல் படிக்கிற பயலுக, காலேஜ் படிக்கிற பயலுக, பைக்கை ஓட்ட கூட சத்து இல்லாத அந்த டூ கே கிட்டு பயலுக அம்மா எனக்கு காஸ்ட்லி பைக் வாங்கித்தாங்க அப்பதான் சோறு திம்மேன்னு சொல்லிட்டு அடம் முடிச்சாங்க வச்சுக்கோங்களேன், அவனுங்களை தூக்கி போட்டு தக்காளி சங்களே மிதிக்கணும்டா அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த பேரண்ட்ஸையும் கோபத்துக்கு உள்ளாக்கி இருக்குது இந்த கொடுமையான சம்பவம். ஏண்டா நீங்களா சோத்தை தான் திங்கிறீங்களா வேற என்ன திங்கிறீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு கோபப்பட்டு கேட்கிற அளவுக்கு மோசமான முறையில ரேஸ் ஓட்டிட்டு வந்து செவனேன்னு வீட்டுக்கு போய்கிட்டு இருந்த அந்த அண்ணன் மேல மோதி அந்த அண்ணனை உடல் நசுங்கி பலியாகிற அளவுக்கு கொலை பண்ண அந்த ரெண்டு டூ கே கிட்டு பயலுக யாரு, அந்த அண்ணன் யாரு, அவங்க குடும்பம் இப்ப என்ன நிலைமையில இருக்கிறாங்க, இந்த ரெண்டு பயலுக இப்ப எங்க இருக்கிறாங்க, மேலும் அவங்க கூட வந்த ஆளுங்கெல்லாம் தப்பிச்சவங்க எங்க இருக்கிறானுங்க, இனி வரும் காலங்க இந்த மாதிரி சம்பவம் நடக்காம இருக்கிறதுக்கு அரசாங்கம் என்ன பண்ண போறாங்க, போலீஸ்காரங்க என்ன பண்ண போறாங்க, மேலும் ஒட்டுமொத்த செய்தி சேனல்களும் சொல்ல மறுத்த மறைச்ச இந்த பாலத்துல இருக்கிற முக்கியமான ஒரு குறை என்னன்றதான் இந்த செய்தியை நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. மக்களை, இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, சென்னை ராயப்பேட்டையில நாற்பத்தஞ்சு வயதான குமரன் அப்படின்ற ஒரு அண்ணா அங்க குடியிருக்கிறாங்க. அவருக்கு நாற்பது வயதுல ராஜவேணி அப்படின்ற ஒரு மனைவியும், பதினேழு வயசுல சுஷ்மா அப்படின்ற ஒரு மூத்த பொண்ணும், ஏழு வயசுல லட்சிதா அப்படின்ற ஒரு சின்ன பொண்ணு இருக்காங்க. சோ அவங்க ரெண்டு பேரும் குடும்பமா இந்த பகுதியில தான் வசிச்சுக்கிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. சோ அந்த அண்ணனுக்கு வந்து மெயினான பிசினஸ் என்ன அப்படின்னா, சென்னை டி நகர்ல பாண்டி பஜார்ல வந்து அவர் சொந்தமா துணிக்கடை வச்சிருக்காங்க அப்படி மாதிரி சொல்றாங்க. ஒரு ரெண்டு மூணு கடை இருக்குது. அந்த ரெண்டு மூணு கடைக்குமே அவங்களுடைய சின்ன பொண்ணு இருக்காங்களா லட்சிதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அந்த பொண்ணு பேர் தான் வச்சிருக்காங்க. சோ அண்ணனுக்கு மெயினான பிசினஸே அந்த துணி வியாபாரம் தான். ஸோ ஹோல்சேல் பிசினஸ் பண்றது, ஃபாரின்ல இருந்து ஆர்டர் எடுக்கிறது, கிளைண்ட்டை மீட் பண்றது, அந்த மாதிரி பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய அந்த துணிக்கடை பிசினஸை சார்ந்து ஒரு நாற்பது குடும்பங்கள் பொழைக்கிறாங்க. ஸோ ஆட்டோ ஓட்டுற குடும்பங்களாகட்டும், அங்க வேலை பார்க்குற குடும்பங்களாகட்டும், டீலர் ஆகட்டும், துணி நெய்யறவங்களாகட்டும், இந்த மாதிரி அண்ணனை நம்பி அண்ணன் கடை நம்பி ஒரு நாற்பது குடும்பங்கள் வாழுது அந்த மாதிரி சொல்றாங்க. எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனா அஞ்சாம் தேதி நைட்டு என்ன நடந்துச்சு அப்படின்னா, நீங்க போட்டோல பாக்குற இந்த குமரன் அண்ணன் வந்து டி நகர்ல இருக்கிற அவருடைய அந்த ரெண்டு மூணு கடையை வந்து அஞ்சாம் தேதி நைட்டு ஒரு ஒன்பது ஒன்பதரைக்கெல்லாம் பூட்டிட்டு வீட்டுக்கு போலாமேன்னு சொல்லிட்டு அவர் வந்து மவுண்ட் ரோடு வழியா வந்து இந்த ராயப்பேட்டை பிரிட்ஜ் ஏறி ராயப்பேட்டையில அவரோட வீட்டுக்கு வந்து போயிட்டாரு. ஸோ வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா அவருக்கு வந்து ஒரு போன் வந்திருக்கு இந்த மாதிரி ஏர்போர்ட்ல இருந்து. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவர் வந்து ஹோல்சேல் பிசினஸ் அந்த துணிமணி வியாபாரம் பண்றவர் தான். ஸோ மலேசியால இருந்து கிளைண்ட் வந்திருக்காங்க அப்படின்றதுக்காக அவங்கள பாக்குறதுக்காக அண்ணன் வந்து வீட்டுல சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி ஏர்போர்ட்டுக்கு போலாமேன்னு சொல்லிட்டு ஒரு பத்தே முக்கா போல வீட்டுல இருந்து கிளம்பி இந்த பிரிட்ஜ் வழியா வந்து ஏர்போர்ட் போறதுக்கா இந்த வழியா வந்திருக்காங்க. அதே சமயத்துல ரெண்டு விலை உயர்ந்த பைக்ல நாலு புள்ளிங்கோ அந்த பக்கத்துல இருந்து, அதாவது மவுண்ட் ரோடு தர்கா அந்த பக்கத்துல இருந்து ராயப்பேட்டைக்கு உள்ள போறதுக்காக இந்த பிரிட்ஜ் ஏறி வேகமா ரேஸ் ஓட்டிட்டு வந்திருக்கானுங்க அந்த தற்குறி பயலுக. சோ குமரன் அவர்கள் வந்து வீட்டுல இருந்து கிளம்பும் போதே ஹெல்மெட் எல்லாம் போட்டு நீட்டா தான் மெதுவா தான் பைக்கை ஓட்டிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. ஆனா ஸ்பீடா அந்த ரெண்டு பைக்ல வந்து அந்த நாலு புள்ளிங்க வந்து ஸ்பீடா வந்து ரொம்ப ஹார்ஸ் டிரைவ் பண்ணி அந்த அண்ணன் மேல வந்து பைக்கை நேருக்கு நேரா வந்து பயங்கரமா மோதிருக்கானுங்க. இந்த பயங்கரமான மோதலை வந்து தூக்கி எறியப்பட்ட அந்த குமரன் அண்ணன் வந்து உடம்புல, அதாவது வலது பக்கம் இருக்கு பாத்தீங்களா, இந்த கை கால் எல்லாமே பின்னாடி மடக்கி விட்டுருச்சுங்க. அது போக ஆறுப்பு மோத கொண்டு கீழே எல்லாமே செஞ்ச நிலைமையில இந்த நான் நிக்கிற இதே பாலத்துல கொடூரமான முறையில இந்த கொடூரமான விபத்துல குமரன் அண்ணன் மட்டும் இறக்கல, அவர் மேல பைக்கை விட்டு மோதின சையத் சர்தார் பாஷா அப்படின்ற பத்தொன்பது வயசான நியூ காலேஜ்ல படிக்கிற ஒரு குட்டி பயவுள்ள அந்த நண்டு தான் இந்த வேலையை பார்த்திருக்கான். அவனும் இந்த சம்பவத்திலே கொடூரமான முறையில உடல் சிங்கி சம்பவ இடத்துல மோசமான முறையில அவனும் இறந்து போயிட்டான். அவன் பைக்கை ஓட்டிட்டு வந்தான் சரிங்களா, அவன் பின்னாடி ஒருத்தன் உட்காந்துட்டு வந்தான், அவனும் அந்த இடத்துல படுகாயம் அடைஞ்சிருக்கான். சோ நாலு பேர்ல ஒருத்தன் இறந்தான் சரிங்களா, மிச்சம் மூணு பேர்ல ஒருத்தன் படுகாயம், ரெண்டு பயவுல எஸ்கேப் ஆயிட்டானுங்க. சோ சம்பவம் நடந்த அந்த ஸ்பாட்ல ரெண்டு பேரு, ஒரு டூ கே கிட்ட அந்த பையன், ஒருத்தர் நம்ம அண்ணன். சோ இந்த மாதிரி பாலத்துக்கு மேல ஏதோ பெருசா விபத்து நடந்திருக்குடா, ரெண்டு பேர் இறந்துட்டாங்க அப்படின்ற கேள்விப்பட்ட அக்கம் பக்கத்து மக்கள் எல்லாமே தும்மு தும்மு தும்முன்னு அந்த பக்கம் போயிட்டு பாலத்து மேல ஏறி வந்து இவங்களை காப்பாத்துறதுக்காக வந்திருக்காங்க. அதே சமயத்துல தகவல் வந்து அவங்க குடும்பத்துக்கும் போயிருச்சு. ஏன்னா அந்த ஏரியாக்காரங்க பார்த்துட்டு நம்ம குமரன் அண்ணன்டா வீட்டுக்கு தகவல் சொல்றா, அன்னைக்கு சொல்றான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போன் பண்ணி சொல்லிட்டாங்க. சோ வீட்டுல இருந்து குமரன் அவர்களுடைய மனைவி, ரெண்டு மகள், சொந்தக்காரங்க எல்லாருமே இந்த பாலத்து மேல திம்மு தும்முன்னு ஓடி வர்றாங்க. ஐயோ என்ன ஆச்சு, என் புருஷனுக்கு என்னாச்சுன்னு ஓடி வந்திருக்காங்க. சோ வந்து பார்க்கும்போது குமரன் அவர்கள் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கொடூரமான முறையில அந்த டூ கே கிட்டு பயல்களோட உடல் ஆயிட்டாரு. அது மட்டும் இல்லாம அவர் மேல பைக்கை மோதுனா அந்த டூ கே கிட்டு அந்த சர்தார் பாசா சொன்ன பாத்தீங்களா, அந்த பையனை கிடந்தாங்க. அதுக்குள்ள போலீஸ் ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க. ஸோ போலீஸ்காரங்க வந்து இந்த இடத்துல கிளியர் பண்ணி விட்டு அவங்க ரெண்டு பேருடைய உடலை வந்து ஆம்புலன்ஸ்ல ஏத்தி பேரூராய்வுக்கு வந்து ராயப்பேட்டை ஜிஹெச்சுக்கு வந்து மார்ச்சரிக்கு வந்து அனுப்பிச்சு வச்சுட்டாங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அஞ்சாம் தேதி நைட்டு ஒரு மாதிரி ரத்தம் இருந்திருக்கு. நாலு தற்குறி புள்ளிங்க பயல்களால அநியாயமா இறந்து போற அந்த குமரன் அண்ணனை வந்து மார்ச்சேரியில பார்த்தா அவருடைய தம்பி என்ன சொல்றாரு அப்படின்னா, அண்ணனை வந்து நாங்க பார்த்தோம் ப்ரோ, அவருக்கு வந்து முகத்துல இந்த கண்ணுல இருந்து ஒரு பக்கம் ஃபுல்லா பயங்கரமா போச்சு. அது மட்டும் இல்ல இந்த கை இருக்கு பாத்தீங்களா, இது வந்து பின்பக்கமா ஒட்டி இப்படி கடந்திருக்கு. இந்த காலும் இந்த சம்பவம் நடந்த இந்த ஸ்பாட்ல வந்து பின்பக்கமா ஒரு மாதிரி ஒட்டி ஒரு மாதிரியா தான் கிடந்தாரு. அந்த அளவுக்கு மோசமான ஒரு ஹிட்டர் அந்த மாதிரி சொல்றாங்க. அந்த சர்தார் பாஷா இருக்கான் பாத்தீங்களா, அந்த டூ கே கிட்டு பையன், அவனும் சும்மா இல்ல, அவனுக்கு மோசமான முறையில கொடூரமான முறையில இறந்து போனா அவனுக்கு தாடை முகம் வாயில இருந்து ஃபுல்லா ஊத்திருக்கு.
ஒரு நல்ல மனுஷன். அவரால் ஒரு நூறு நூத்தம்பது குடும்பம் அந்த பாண்டி பஜார்ல பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்பேற்பட்ட மனுஷனுக்கு இப்படி நடக்கணும் அவசியம் கிடையாது. இறந்தது அஞ்சாம் தேதி, நான் அஞ்சாம் தேதி நைட் இறந்தாரு. நான் இன்ன வரையும் நாங்க தூங்கல. ஹாஸ்பிட்டல் அங்க இது போயிட்டு ஒரு இடமா அலைஞ்சிட்டு அவரோட அஸ்தி கரைச்சிட்டு அங்கேருந்து வரோம். வரும்பொழுது அந்த செருப்பை பார்த்துட்டு, இதான் எங்க அண்ணனோட செருப்பு, எங்க அண்ணனோட செருப்புன்னு சொல்லிட்டு அந்த செருப்பை பார்த்துட்டு நிக்கிறேன். அவரோட பாகம் பார்த்து ஒரு பக்கம் ரைட் சைடு ஃபுல்லா அடி அடிபட்டிருக்கு. ஃபுல்லா ரைட் சைடுல அவரோட கண்ணு பாதம் எதுவுமே இல்லை. ரெண்டாவது அவரோட கை வந்து மேல் பக்கம் முறிஞ்சிருக்கு. மாட்டுக்குள்ள உள்ள போய் பார்த்தது நான் மட்டும் தான் பார்த்தேன், மற்ற எல்லாருக்கும் யாரும் பார்க்கல. அவரோட அவரோட பேண்ட் கழட்ட இந்த கால் பின்பக்கமா உடனே போனது மாதிரி ஃபுல்லா இருந்திருக்கு. அவரோட உறுப்புகள் எதுவுமே கிடையாது. அடிச்சது அடியில அந்த அளவுக்கு அடிச்சிருக்கிறாங்க.
இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, பீட்டர்ஸ் ரோடுல இருக்கிற இந்த ராயப்பேட்டை பாலத்தை பொறுத்த வரைக்குமே நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு மேல, அதாவது ஒரு பத்தே முக்கா வாக்குலயே இந்த பாலத்துக்கு ஏறுற வழியும் இறங்குற வழியும் ரெண்டு பக்கமும் க்ளோஸ் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ அப்படி க்ளோஸ் பண்ணி இருந்தா இந்த பயலுக எப்படி ரேஸ் விட்டுருக்க முடியும்? அதே மாதிரி க்ளோஸ் ஆயிருந்தா குமரன் அண்ணன் எப்படி மேல ஏறி வந்தாங்க அப்படின்ற மாதிரியான கோணத்திலையும் போலீஸ்காரங்க விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பொதுவா சென்னை சிட்டியை பொறுத்த வரைக்கும் பல பாலங்களை நீங்க ஏறி போகும்போது பாத்தீங்கன்னா இங்க இருந்து ஏறும் போது அந்த பக்கத்துல இருந்து என்னென்ன வண்டிகள் வருது, யாரெல்லாம் வராங்கன்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு பார்க்க முடியும், கெஸ் பண்ணி ஓட்ட முடியும். ஆனா இந்த ராயப்பேட்டை இந்த பாலத்தை பொறுத்த வரைக்கும் இதுல இருக்கிற பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, நீங்க இங்க இருந்து ஏறி மவுண்ட் ரோடுக்கு அந்த பக்கம் போகும்போது பாத்தீங்கன்னா அங்க பாருங்க எட்ஜு, அந்த பக்கத்துல இருந்து என்ன வண்டி வருதுன்னே உங்களுக்கு தெரியாது. ஏன்னா பொதுவா ஒரு பாலத்தை பொறுத்து ஓரளவுக்கு இருக்கணும். இந்த பாலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மலை மாதிரி இருக்கிறனால இந்த எட்ஜ்ல இருந்து இங்க வரும்போது இந்த பக்கத்துல இருந்து யாரு வர்றாங்கன்னு தெரியாது, இந்த பக்கத்துல இருந்து வரும்போது இந்த எண்ட்ல இருந்து யாரு வர்றாங்கன்னு தெரியாது. சோ அந்த மாதிரிதான் அஞ்சாம் தேதி நைட்டு குமரன் அவர்கள் இங்க இருந்து வரும்போது அந்த பக்கத்துல இருந்து யாரு வராங்கன்னு இந்த பிளைண்ட் வியூல தெரியல, அந்த பக்கத்துல இருந்து அந்த ரெண்டு பயலுக வரும்போதும் இந்த பக்கத்துல இருந்து யாரு வராங்கன்னு தெரியல. சோ ரெண்டு பேருமே அந்த பிளைண்ட் ஸ்பாட்ல மாட்டிக்கிட்டதால ஸ்பீடா வந்தவனுங்க செவனன் வந்த இந்த அண்ணன் மேல இங்க மோதிருக்கானுங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலுமே எந்த மீடியாவும் சொல்லாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அஞ்சாம் தேதி நைட்டு நடந்த இந்த சம்பவத்துக்கு அப்புறமா இந்த குமரன் இருக்காரு பாத்தீங்களா, அவர் கழுத்துல எட்டு சவரனுக்கு தங்க செயின் போட்டிருக்காருங்க. ஓம் அப்படின்ற ஒரு முருகன் டாலர் போட்ட ஒரு செயின், இன்னொரு செயின் போட்டிருக்காரு. ஆனா அந்த செயின் அவர் கழுத்துல இருந்து காணோம். இந்த சம்பவத்துல பாதிக்கப்பட்ட குமரன் இருக்காரு பாத்தீங்களா, அவருடைய ஃபேமிலி ஆட்கள் போலீஸ்காரங்கிட்ட போயிட்டு, ஐயா அந்த மாதிரி பாதிக்கப்பட்ட இறந்து போன புருஷன் கழுத்துல மாதிரி செயினை காணோங்க பாத்தீங்களான்னு கேட்டதுக்கு போலீஸ்காரன் இல்லைங்க பாக்கல தெரியாது அப்படி மாதிரி சொல்லிட்டாங்களாம். சோ போலீஸ்காரன் என்ன சொல்லியிருக்காங்க, நீங்க மார்க்கெட்ல போய் கேட்டு பாருங்க அப்படின்ட்டாங்க. சோ மார்க்கெட்ல போயிட்டு எங்க குடும்பத்தினர் கதறி அழுதுட்டு, ஐயா அந்த மாதிரி செயின் பாத்தீங்களா ஐயான்னு கேட்டதுக்கு, இல்லைங்க அந்த மாதிரி எதுவும் பாக்கலையேங்க, செயினே எதுவுமே இல்லாம வெறும் பாடியை மட்டும் தான் கூட்டு வந்தாங்க அப்படி மாதிரி அங்க சொல்லியிருக்காங்க. சோ போலீஸ்காரங்களும் இல்லைன்றாங்க, மார்க்கெட் இல்லைன்றாங்க. அப்ப செயின் எங்கதான் போச்சு? ஒரு கேள்விக்குறி வருதா? மிச்சவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த பரபரப்பான சம்பவம் நடச்சு பாத்தீங்கன்னா இந்த பாலத்துக்கு மேல ஆக்சிடென்ட் ஆன ஜோனு, அந்த கூட்டத்தோட கூட்டமா இதாண்டா சாக்குன்னு பயன்படுத்தினா ஒரு சில தற்குறி கஞ்சி குடிக்க பயலுக அவனுங்க தண்ணி அடிக்கிறாங்க, கஞ்சி அடிக்கிறாங்க, சீனா கழட்டி போயிருப்பாங்க. இந்த மாதிரி விபத்து நடந்த இடத்தையா பார்த்து பார்த்து போயிட்டு அவங்களோட உடைமைகள், செல்போனு, லேப்டாப்பு, செயினை பறிச்சுட்டு போயிட்டு இந்த மாதிரி மனிதாபமே இல்லாம ஆட்களும் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்களோட உறவினர்கள் குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க. ரெண்டு காஸ்ட்லி பைக்ல நாலு புள்ளிங்க இந்த ரேஸ்ல ஈடுபட்டிருக்காங்க. அதுல ஒருத்தன் சம்பவ இடத்துல ஸ்பாட், இன்னொருத்த வந்து பாத்தீங்கன்னா மோசமான முறையில் அடிபட்டு ராயப்பேட்டை ஜிஹெச்ல வந்து அவனை அட்மிட் பண்ணிட்டாங்க. மிச்சம் ரெண்டு பேர் எங்க? அவனைத்தான் போலீஸ்காரங்க தேடிக்கிட்டு இருக்காங்களா? ஏன்னா பாதிக்கப்பட்ட இந்த குமரன் உறவினர்கள் மத்தவங்க எல்லாம் அந்த பசங்களை எங்கங்க நாலு பேர் வந்தாதான் சொல்றாங்க, எங்கன்னு கேட்கும் போது போலீஸ்காரங்க வந்து தெரியலங்க, சிசிடிவி ஃபுட்டேஜ் பாத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு வகையில மழுப்புறாங்க அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஹாஸ்பிட்டல் அடிபட்டு அட்மிட் ஆனா பாத்தீங்களா, இறந்து போனவனோட ஃப்ரெண்டு பின்னாடி உட்காந்துட்டு வந்த தற்குறி பையன், அவனை போய் பார்க்கலான்னு பார்த்து அவனே அங்க ஆளுக்கான எஸ்கேப். ஏன்னா பாதிக்கப்பட்ட ஃபேமிலி சும்மா விடுவாங்களா? ஸோ அவங்கள போய் பார்க்க போகும்போது பாதிக்கப்பட்ட அந்த பையன் வந்து எஸ்கேப் ஆயிட்டான். சரி ஆளுங்க வந்தா அடிச்சு கைகளை விட்டுருவாங்க, இருக்கிற குறை உசின்னு எடுத்துருவாங்க, நம்ம மேல தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு போலீஸோட இன்ஃபுளுயன்ஸ்ல அவன் வந்து ராயப்பேட்டை ஜிஹெச்ல இருந்து எஸ்கேப் ஆயிட்டான், அவனை கண்டுபிடிக்க முடியல அப்படின்ற மாதிரியும் இறந்து போன இந்த குமரன் அவர்களுடைய சொந்த தம்பி நம்ம கிட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காரு. மக்களை, சென்னையை பொறுத்த வரைக்கும் இந்த விலையுயர்ந்த காஸ்ட்லி பைக்ல புள்ளிங்க பசங்க ரேஸ் ஓட்டுறது இன்னைக்கு நேரத்தை நடக்கிறதில்லைங்க. பல வருஷமா அந்த காலத்துல இருந்து நடந்துட்டு தான் இருக்குது. பல இடங்கள்ல இதனால பல உயிர்கள் போயிட்டு தான் இருக்குது. இந்த பையில போய் சேர்ந்தாலும் பரவாயில்ல, நாடு கிளீன் ஆகும். செவனு போய்கிட்டு இருந்தா குடும்பத்தை அவனுங்களும் அடிச்சு தூக்குறானுங்க. ஏற்கனவே பாத்தீங்கன்னா மவுண்ட் ரோட்ல முந்தியெல்லாம் ரேஸ் ஓட்டிக்கிட்டே இருப்பானுங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா மவுண்ட் ரோட்ல நிறைய செக்கிங் போகுது, பெட்ரோல் போன்றனால அவனுங்க லொகேஷனை மெரினா பீச்சுக்கு அந்த பீச் ரோடுக்கு மாத்துறானுங்க. அங்கேயும் பெட்ரோல்லாம் போகுது, போலீஸ்காரன் நிறைய இருக்காங்க, சிசிடிவி கேமரா இருக்கனால அவனுங்க வந்து சிட்டிக்குள்ள இருக்கிற இந்த மாதிரி பாலம், நைட்டு பதினோரு மணிக்கு மேல அப்படி யாரும் வராத பாலம், வேளச்சேரி பாலம், பல்லாவரம் ரோடுன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் இன்னும் போயிட்டு தான் இருக்கிறாங்க. ஏங்க இந்த மாதிரி ரேஸ் போறாங்களே, நிறைய உயிர் பாதிக்கப்படுது, போலீஸ்காரன் நீங்களாம் என்ன பண்றீங்க, பெட்ரோலாம் அவனை வந்து புடிங்க சார், புடிச்சு ஜெயில போடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் சொன்னா போலீஸ்காரங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏங்க அவங்க என்ன சைக்கிள் அங்க வர்றாங்க, ஆஹ் வா வா சைக்கிள் ஓரங்கட்டு சொல்றதுக்கு, ரேஸ் பைக்குங்க ஸ்பீடா வர்றானுங்க, அந்த தற்குறி பையில எங்களால பிடிக்க முடியல, நாங்க பேரிகேட போட்டுட்டே நில்லுங்கடா நில்லுங்கன்னா சொன்னாலுமே குறுக்க மறுக்க ஓட்டுறானுங்க, பூந்தெல்லாம் போறாங்க, நாங்க என்ன பண்ண முடியும், எங்களுக்கும் குடும்ப குட்டின்னு இருக்குங்க, நாங்க தடுத்து நிறுத்த போய் எங்க மேல மோதி எங்களுக்கு உயிர் போயிடுச்சுன்னா எங்களுக்கு யாருங்க பொறுப்புன்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்களும் அவங்களால முடியாது அப்படின்றதையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பாலத்தை பொறுத்த வரைக்கும் இரவானா நிறைய இளைஞர் பசங்கள் வந்து இங்க வர்றது, கஞ்சி அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, பைக்கை நிப்பாட்டி பேசுறது, ரேஸ் போறதுன்னு சொல்லிட்டு பல வருஷமா நடந்துகிட்டு தான் இருக்குது அப்படின்னும் பொதுமக்கள் நிறைய கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. ஆனா போலீஸ்காரங்க எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்ப வரைக்கும் இந்த பிரச்சனை போயிட்டு தாங்க இருக்குது. ஸோ அரசாங்கமோ காவல்துறையினரோ இரும்பு கரம் கொண்டு இந்த ரேஸ் ஓட்டுற தற்கொலை பயல்களை அடக்க முடியல அப்படின்ற மாதிரி பொதுமக்களும் பாதிக்கப்பட்டவங்களும் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இந்த பாலத்துல இறந்து போனா அந்த ஒரு பிள்ளைங்க அவன் போனா போயிட்டு போறான் விடுங்க. ஆனா ஒட்டுமொத்த சென்னையை பொறுத்த வரைக்கும் ஓராயிரம் பிள்ளைங்கள் இருக்காங்க. அவனுங்க இப்ப வரைக்கும் ரேஸை ஓட்டி பல குடும்பத்தை தாலி அறுத்துட்டு தான் இருக்கிறானுங்க. அவனுங்களை யார் திருத்த போறானுங்க, கடிவாளம் போட போறாங்கன்னு தெரியல. இந்த செய்தியை பாக்குற உங்க வீட்டுல ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் படிக்கிற பசங்க, ஸ்கூல் படிக்கிற பசங்க, அம்மா அம்மா எனக்கு அந்த காஸ்ட்லி பைக் வாங்கித்தாங்க, என் ஃப்ரெண்டு வச்சிருக்கான், அவன் நொட்டி இருக்கான்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறாங்க. நீங்க வாங்கி கொடுத்தாதான் நான் வந்து சோறு திம்பேன், இல்லாட்டி சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்கனாலுமே, ஐயோ தவம் இருந்து பெத்த புள்ள, நம்ம செல்ல புள்ள ஆசையா கேட்கறேன்னா வாங்கி கொடுப்பான்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் பல குடும்பத்து தாலியா இருப்பான். அதுக்கு காரணம் நீங்களா மட்டும் தான் இருப்பீங்க. ஸோ பேரண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் திருந்துங்க.
நாங்கெல்லாம் நைன்டிஸ் கிட்ஸா இருக்கும்போது ஒரு பொருள் ஆசைப்பட்டு கேட்டா வச்சுக்கோங்களேன், எங்களை விடிய விடிய ஊற போட்டு பேரண்ட்ஸ் அடிப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலதான் தெரிய வந்துச்சு, ஓகே அந்த வயசுல எங்களுக்கு அது தேவையில்லை, அதுக்கு நம்மள பேரண்ட்ஸ் கண்டிச்சிருக்காங்க, அதுவும் நல்லதான் சொல்லிட்டு நாங்க உணர்ந்தோம். ஆனா இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்க பேரண்ட்ஸ் என்ன பண்றீங்க தெரியுமா? பெத்து வளர்த்த புள்ள, ஆசையா வளர்த்த புள்ள, தாம் இருந்து கிடைச்ச புள்ள அழுகுறான், சோறு திங்க மாட்டேங்கிறான், கேட்கிறானேன்னு சொல்லிட்டு இங்க விலையுறந்த பைக் வாங்கி கொடுத்துருக்கீங்க. அந்த நாயும் பைக்கை ஓட்ட கூட சத்து இல்லாம, அந்த பைக்கை ஹேண்டில் பண்றதுக்கான அந்த திறமை இல்லாம எங்கிட்ட போய் முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு அவன் போனது மட்டும் இல்லாம மத்த குடும்பத்தோட தாலி அறுத்துறான். அதை உங்களை மாதிரி பேரண்ட்ஸ் நீங்க தான் திருந்தணும், நீங்க தான் கண்டிக்கணும். ராயப்பேட்டையில இருக்கிற இந்த பாலத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மோசமான சம்பவம் நடந்ததுக்கு பின்னாடி மூணு காரணங்கள் இருக்கு. ஒன்னாவது என்னன்னா, என்னதான் பதினோரு மணிக்கு மேல பேரிகார்டு போட்டாலுமே அந்த சட்டத்தை மதிக்காம, தனி மனிதம் ஒழுக்கம் இல்லாம, பொறுப்பு இல்லாம அந்த புள்ளிங்க பசங்க ஸ்பீடா ரேஸ் வந்ததுனால நடந்த விளைவு தான் இந்த ஆக்சிடென்ட். ரெண்டாவது, இந்த பிரிட்ஜை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சென்டர்ல அந்த பேரிகார்டு இல்ல. ஸோ ரெண்டு பக்கமும் தனித்தனியா ஸ்பிளிட் ஆகி சேஃபா போறதுக்கு தான் அந்த சென்டர் பேரிகார்டு போடுவாங்க. அது இங்க ஒண்ணு கூட இல்ல. அந்த பாலத்துல கூட வச்சிருக்காங்க, இங்க சென்டர்ல பேரிகார்டு எதுவுமே போடல. அது மட்டும் இல்லாம அந்த பைப்பு நீட்ட நீட்டமா சொருவாங்க பாத்தீங்களா, ரெட் கலர்ல வரிசையா, அது கூட இங்க இல்ல. சோ அதனாலதான் கண்டாமேனிக்கு வந்து இந்த ஆக்சிடென்ட் இருக்கு. மூணாவது, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இங்க மலை மாதிரி பாலத்தை போட்டிருக்காங்களா, சென்டர்ல வந்து பிளைண்ட் ஸ்பாட் இருக்கு. சோ இங்க இருந்து ஏறி வர்றவங்களால இங்க இருந்து வர்றவங்கள பார்க்க முடியல, இங்க இருந்து வர்றவங்களால இங்க இருந்து ஏறி வர்றவங்கள பார்க்க முடியல. சோ அதனாலதான் நேரா வந்து மோதி இந்த விபத்து உள்ளா இருக்கு. சோ இந்த மாதிரி இந்த பாலத்து மேலே மூணு தவறுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சம்பவத்துல பாதிக்கப்பட்டு உயிரை இழந்த இந்த குமரன் அவங்களுடைய உறவினர்கள் தெரிவிக்கிறாங்க. இந்த மாதிரி பொறுப்பே இல்லாம ரேஸ் ஓட்டி அடுத்தவன் உயிருக்கு உலைய வைக்கிற அந்த மாதிரி புள்ளிங்களுக்கு என்ன மாதிரி தண்டனைகள் கொடுக்கலாம், அவங்கள திருத்துறதுக்கு என்ன வழி இருக்குன்ற உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்றத பாலாவை என் கூட சேர்ந்து கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.